வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF பணம் மாத சம்பளம் வாங்குவோருக்கு EPFO மகிழ்ச்சியான செய்தி. ஏப்ரலில் வரும் புதிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு PF பணம் தொடர்பான அதன் சந்தாதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது. இதன்படி இபிஎஃப்ஓவில் உறுப்பினர்களாக உள்ளவர்கள் அவசர தேவைக்கு PF பணத்தை எடுப்பது எளிதாகிறது. அவர்களுக்காகவே யூபிஐ பண பரிவர்த்தனை மூலம் நேரடியாக தங்களின் வங்கி கணக்குகளுக்கே பெற்றுக்கொள்ளும் புதிய வசதியை ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு கொண்டு வருகிறது. இதன்படி யூபிஐ மூலம் PF பணம் எடுக்கும் வசதியுடன் கூடிய புதிய செயலி அறிமுகம் ஆகிறது. இப்போது PF சந்தாதாரர்கள் பணம் எடுக்க வேண்டுமானால் யூஏஎன் வலைதளம் அல்லது யூமேங் செயலி வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டியது அவசியமாகும். இந்த முறையில் பணம் கையில் வந்து சேர அதிக காலம் எடுத்துக்கொள்கிறது. இருபது நாட்கள் குறைந்தது ஆகிறது. வெகு சிலருக்கே தானியங்கி முறையில் மூன்று நாட்களில் பணம் வழங்கப்படுகிறது. மேலும் இதற்கான வரம்பு அண்மையில் தான் ரூபாய் ஒரு லட்சத்திலிருந்து ரூபாய் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. சுமார் எட்டு கோடி உறுப்பினர்களை கொண்ட EPFO அமைப்புக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடிக்கும் அதிகமான கோரிக்கைகள் வருவதால் பணிச்சுமை அதிகமாகி தாமதம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் யூபிஐ வசதி, அதாவது இந்த பணிச்சுமையை குறைக்கவும் வங்கிகள் வழங்கும் அதிவேக சேவைக்கு இணையாக PF சேவையை மாற்றவும் இந்த யூபிஐ வசதி தற்போது அறிமுகமாக உள்ளது. சந்தாதாரர்களின் PF கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும் நீண்ட கால சேமிப்புக்காக முடக்கப்பட உள்ளது. மீதமுள்ள தொகையை வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட யூபிஐ மூலம் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளும் வசதி ஏப்ரல் முதல் வருகிறது. மேலும் சந்தாதாரர்கள் யூபிஐ மூலம் தங்கள் பணத்தை வங்கி கணக்குக்கு மாற்றிக்கொள்ள முடியும். அதேபோல் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படும் விகிதம் ஆகியவற்றையும் இந்த செயலி மூலம் அறிந்து கொள்ள முடியும். இந்த பரிவர்த்தனை அனைத்தும் பாதுகாப்பாக முடிப்பதற்காக வாடிக்கையாளர்கள் தங்கள் ரகசிய யூபிஐ குறியீட்டு எண்ணை, அதாவது பின், பயன்படுத்தி கொள்ள வழிவகையும் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இதனை வங்கி போல் பயன்படுத்த முடியாது. அதன்படி இந்த புதிய செயலி மூலம் பணம் எடுப்பது மட்டுமின்றி வங்கி செயலிகளைப் போலவே உங்கள் கணக்கில் உள்ள இருப்பு தொகையை சரிபார்ப்பது உள்ளிட்ட மற்ற சேவைகளை நீங்கள் பெறலாம். எனினும் EPFO அமைப்பு வங்கி உரிமம் பெறாத காரணத்தால் நேரடியாக பணத்தை வழங்க முடியாது. எனவே பயனாளர்களின் வங்கி கணக்குகள் மூலம் இந்த யூபிஐ பரிவர்த்தனை செயல்படுத்தப்பட உள்ளது. மேலும் இதன்படி நூறு மாதிரி கணக்குகள், அதாவது இந்த புதிய சேவையில் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க தற்போது நூறு மாதிரி கணக்குகளை கொண்டு EPFO தீவிரமாக சோதனை செய்து வருகிறது. இந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிந்தவுடன் வரும் ஏப்ரல் மாதம் பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.